அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு அற்புதமான ஒரு குளியல் போட்டால் எப்படி இருக்கும்? அதுக்காகவே இருக்கிறது. அக்கரைப்பற்றில் இருந்து நீங்கள் போகிற பொழுது எட்டாங்கட்டைக்கு சென்றால் அதில் இருந்து வாங்காமம் நோக்கி போகிற பொழுது இடது பக்கம் இப்படி ஒரு வாய்க்கால் வரும். இந்த ரோடில் போனால் ஆப்தினுடைய கடை இருக்கிற ரோடு என்று சொல்வார்கள். அந்த ரோட்டில் போனால் இப்படியான அற்புதமான வாய்க்கால் இருக்கும். வாய்க்காலில் இறங்கி நீராடுகிற பொழுது எவ்வளவு ஆஹா அற்புதமான சுகம். நண்பர்களோடு சேர்ந்து இந்த இடத்தில் நீராடுகிற பொழுது உண்மையிலே அடிக்கிற வெயிலுக்கு எப்படி ஒரு அற்புதமான சுகமான குளியல் தெரியுமா? நீங்கள் இந்த பக்கம் இந்த என்னுடைய காணொலியை பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இந்த பக்கம் வருவராக இருந்தால், அதாவது அம்பாறை மாவட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக வாங்காமத்துக்கு வந்தால் வாங்காமத்தில் இருந்து இந்த ஆப்தினுடைய கடை இருக்கிற ரோடு, அந்த ரோட்டில் போனால் இப்படி அது இடது கை பக்கம் திரும்புகிற பொழுது இப்படி ஒரு அற்புதமான வாய்க்கால் இருக்கிறது. இந்த வாய்க்காலில் குளிக்கிற போது அற்புதமாக இருக்கும். அதே போல் இந்த வெயிலில் இப்படி ஒரு ஆனந்த குளியல் போட்டால் ஆஹா அற்புதமாக இருக்கும். இன்றைய தினம் நமது நண்பர்களோடு சேர்ந்து உற்சாகமாக ஒரு குளியலை போட்டோம். அற்புதமான ஒரு குளியல். ஆகவே இந்த பக்கம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்களும் இப்படியான ஒரு ஆனந்த குளியல் குளிக்க வேண்டும் ஆசைப்பட்டால் இந்த பக்கம் வரலாம். வாங்காமம், அம்பாறை மாவட்டத்தின் வாங்காமம் என்ற பிரதேசத்தில் தான் இந்த அற்புதமான இடம் இருக்கிறது. என்னுடைய இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், அதே போல் உங்களுடைய கமெண்ட்ஸ் பண்ணலாம். இதுவரைக்கும் இந்த ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதே போல் இந்த காணொலி பிடித்திருந்தால் கண்டிப்பாக உங்களது கமெண்ட்ஸ், லைக், ஷேர்ஸ் வேண்டும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.